எவ்வளவு பெரிய பாசம் அப்பா. அந்த பாசத்தை பெற்றுக்கொள்ள அப்பா நாங்கள் தகுதி இல்லாத மனிதர்கள் அப்பா. அப்பா ஓரளவு கூட தகுதி இல்லாத மனிதர்கள் அப்பா. அந்த பாசம் அப்பா எங்களை அப்பா உன்னதத்துல போயிட்டு உட்கார வச்சது, அதற்காக நன்றி. உம்முடைய அவ்வளோ பெரிய தியாகத்துக்காக நன்றி. உம்முடைய சிலுவைக்கு நேராக அப்பா எங்கள் கண்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு எங்களுடைய வாழ்க்கையில என்றும் மாறல அப்பா. உம்முடைய கிருபையின் வரங்கள் எங்களுடைய வாழ்க்கையில மாறல. எல்லாம் இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சிலுவையின் தியாகத்துக்காக அப்பா சபையோடு இணைந்து நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, கோடான கோடி நன்றி. சபை மக்கள் நன்றி பலிகளை ஏறெடுங்க அப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். உன்னை உயர்த்த தம்மை தாழ்த்தினார். உமக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். உம்மை உயர்த்த தம்மை தாழ்த்தினார். உம்மை உயர்த்த தம்மை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை
என்றும் குறையாதது.
பாவி என்றுன்னை
அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே.
தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தந்தை இயேசுவின்
சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு
என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை
என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. கள்ளர் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்து தொங்கினாரே. ஓ, கள்ளர் மத்தியில் ஒரு கள்வனை போல குற்றமற்ற கிறிஸ்து தொங்கினாரே. பாவி அவர் கரங்கள் பரசிலுவை சுமக்கிறதே. பாருனக்காய் அவர் கரங்கள்
பரசிலுவை சுமக்கிறதே. பரசிலுவை
சுமக்கிறதே. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது.
அப்பா, உம்முடைய அன்பு மாறலப்பா.
இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது.